பாகிஸ்தான் ராணுவ தலைமையகத்தில் நடந்த தற்கொலைப்படை தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தான் ஆப்கான் மீது மீண்டும் வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளது பெரும் பரபரப்பையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில மாதங்களுக்கு முன் ஆப்கான் மற்றும் பாகிஸ்தான் இடையே கடுமையான ராணுவ மோதல்கள் நடந்து வந்தன. அதில் இரு தரப்பிலும் பலர் கொல்லப்பட்டனர். தெஹ்ரிக் இ தாலிபான் தலைவர் மீது குறிவைத்து காபூல் மீது பாகிஸ்தான் நடத்திய தாக்குதலே இதற்கு முக்கிய காரணம். பிறகு இரு நாடுகளும் எல்லையில் கடுமையாக மோதிக்கொண்டன. பிறகு கத்தார் உள்ளிட்ட நாடுகளின் மத்தியஸ்தத்தில் நடந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு இரு நாட்டுக்கும் இடையேயான மோதல் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. இது இரண்டாவது முறையாக நடந்த பேச்சுவார்த்தையில் இந்த உடன்பாடு எட்டப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகு சற்று அமைதி நிலவி வந்த நிலையில் தற்போது பாகிஸ்தான் ஆப்கான் மீது மீண்டும் தாக்குதல் நடத்தியுள்ளது அவ்விரு நாட்டு எல்லையில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று பாகிஸ்தான் ராணுவ தலைமையகத்தில் தற்கொலைப்படை தாக்குதல் நடந்த பிறகு பாகிஸ்தான் ஆப்கான் மீது இத்தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. மேலும் ராணுவ தலைமையகத்தில் நடந்த தற்கொலைப்படை தாக்குதல் குறித்து பாகிஸ்தான் ஜனாதிபதி ஆசிப் அலி சர்தாரி கூறியதாவது: வெளிநாட்டு ஆதரவு பெற்ற பயங்கரவாதிகளின் கோழைத்தனமான செயல், பாதுகாப்பு படையினரின் விரைவான நடவடிக்கை ஒரு பெரிய துயரத்தை தடுத்துள்ளது. பாகிஸ்தானின் ஒருமைப்பாட்டை தாக்கும் பயங்கரவாதிகளின் தீய நோக்கங்களை நாங்கள் முறியடிப்போம் என்று தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து ஆப்கானின் கோஸ்ட் மாகாணத்தில் பாகிஸ்தான் படைகள் குண்டுவீச்சு நடத்தியதில் குறைந்தது ஒன்பது குழந்தைகள் உட்பட ஒரு பெண் கொல்லப்பட்டதாக ஆப்கான் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தாலிபான் நிர்வாகத்தின் செய்தி தொடர்பாளர் ஜயீபுல்லா முஜாஹித் குனார் மற்றும் பாக்டிகா மாகாணத்தில் நடந்த மற்றொரு தாக்குதலில் நான்கு பொதுமக்கள் காயமடைந்ததாகவும் ஆப்கானிஸ்தான் சரியான நேரத்தில் சரியான முறையில் பதிலளிக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சிறிது காலமாக அமைதி நிலவி வந்த ஆப்கான் பாகிஸ்தான் எல்லையில் இந்த தாக்குதல் சம்பவத்தால் மீண்டும் ஆப்கான் பாகிஸ்தான் இடையேயான மோதல் வலுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.